ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 10ஆம் பத்து 4ஆம் திருமொழி 2வது பாசுரம். வங்கமறிகடல் கண்ணா மாமுகிலே ஒக்கும் நம்பி செங்கண் நெடிய திருவே செங்கமலம் புரைவாயா, கொங்கை சுரந்திட உன்னை கூவியும் காணாதிருந்தேன் எங்கே எங்கிருந்து ஆயர்களோடும் என் விளையாடுகின்றாயே. வங்கமறிகடல் வண்ணா மாமுகிலே ஒக்கும் நம்பி செங்கண் நெடிய திருவே செங்கமலம் புரைவாயா, கொங்கை சுரந்திட உன்னை கூவியும் காணாது இருந்தேன் எங்கிருந்து ஆயர்களோடும் என் விளையாடுகின்றாயே. வங்கமறி கண்ணனை இவ்வளவு விதமாக கூப்பிடுறா பாருங்க. வங்கமறிகடல் கண்ணா மாமுகிலே ஒக்கும் நம்பி செங்கண் நெடிய திருவே செங்கமலம் புரைவாயா அப்படின்னு கண்ணனை இவ்வளவு விதமாக கூப்பிடுறா தாயார் அசோதை. அது திருமங்கையாழ்வார் அப்படி எழுதுகிறார். வங்கமறிகடல் கண்ணா, வங்கமறிகடல்னா மறியர்னா மடித்து மடித்து விடுறது அலைகள். அது மாதிரி அலைகள் மடிந்து மடிந்து எரிகின்ற கடலின் நிறம் போன்றவனை ஆயிடுத்து. மாமுகிலே ஒக்கும் வண்ணா, காளமேகத்தை ஒக்கும் தன்மை உடையவனே. இப்போ பார்க்கறதுல மாத்திரம் இல்லை, தன்மையும் அப்படி தான். அதுக்கப்புறம் செங்கண் நெடிய திருவே, செங்கண்ணா சிவந்த கண்கள், புண்டரீகாட்சன் செந்தாமரை போன்ற கண்களை உடையவனே, நீண்ட செந்தாமரை கண்களை உடையவனே. திருவே வேற, ஸ்ரீமானே புரியாது, லக்ஷ்மியோடு சேர்ந்தவனே. உங்கள் திருவே வேற எழுதியிருக்கார் பாருங்க. செங்கண் நெடிய திருவே செங்கமலம்புரை வாயா, செந்தாமரை போன்ற திருமுகத்தை உடையவனே. புரை வாயான் போட்டிருக்கு, செங்கமலம் புரை வாயா. அங்கே அர்த்தம் பண்ணியிருக்க போது செந்தாமரை பூ போன்ற திருமுகத்தை உடையவனே. கொங்கை சுரந்திட உன்னை கூவியும் காணாதிருந்தேன். உன்னை கூவியும் கொங்கை சுரந்திட, என்னுடைய தனங்களில் பால் சுரந்துடுத்து, அப்போ உன்னை கூப்பிட்டேன். உன்னை கொங்கை சுரந்திட ஆதி என்னுடைய தனங்களில் பால் சுரக்க உன்னை கூவியும் உன்னை அழைத்தும் காணாதிருந்தேன். ஆயர்களோடும் எங்கிருந்து என் விளையாடுகின்றாயே. ஆயர்களோடு சேர்ந்து எங்கிருந்து என்ன விளையாட்டு விளையாடுற நீ? சாதாரண அது தாய்ப்பால் கொடுக்க வேண்டிய நேரம் வந்து விட்டது என்று அறிந்தவுடன் பால் சுரந்தது, உன்னை கூப்பிட்டேன், நீ வரவில்லை. ஆயர்களோடும் சேர்ந்து கொண்டு எந்த இடத்துல இருந்து என்ன விளையாடுற அப்படின்னு சாதாரணமாக பேசுகிறேன். இதான் பாசுரம். படிச்சுடலான்னு நினைக்கிறேன். வங்க மறிகடல் வண்ணா மாமுகிலே ஒக்கும் நம்பி செங்கண் நெடிய திருவே செங்கமலம் புரைவாயா கொங்கை சுரந்திட உன்னை கூவியும் காணாதிருந்தேன். இங்கிருந்து ஆயர்களோடும் என் விளையாடுகின்றாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.